டேய், நமக்கு ஒரு கட்டமைக்கிறான் பாரா, ஒரு கோஷ்டி சந்திருக்கு, திமுக மறுபடியும் வர விட்டுறக்கூடாது, அவனை ஒழிச்சிடணும். ஒரு கூட்டம் இங்க பிஜேபி ஒண்ணு வர விட்டுறக்கூடாது, பிஜேபி வர விட்டுறக்கூடாது, அவனை ஒழிச்சிடணும். நாங்க முருகனின் பிள்ளைகள் எல்லாம் டேய் இந்த ரெண்டு பேரையும் போட்டு தள்ளணும்டா. அப்ப என்ன பண்ணலாம்? டேய் இங்க சிவனுடைய சூலாயத்தேடு, முருகனுடைய வேலாயத்தேடு, வீசா வீசா போட்டு தள்ள வேண்டியதா. ரெண்டு பக்கம் வீச வேண்டியதான். ரெண்டு கையில் கத்தி சுத்து வம்சத்துல வந்தவன் என்ற மாதிரி ரெண்டு கையில வீச வேண்டியதான்டா. தம்பி, நாற்பக்கமும் எதிரி, நடுவில் நம் தமிழ் தாயினா நம்முடைய புரட்சி பாவலன் தாத்தன் பாவேந்தன் பாரதிதாசன். நமக்கு நாற்பக்கமும் எதிரிகள். பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் வெவ்வேறு அல்ல, திமுகவும் அதிமுக வெவ்வேறு அல்ல. கொடியில் வண்ணம் வெவ்வேறு, எண்ணம் ஒன்றுதான். இந்த நாலு பேரும் தமிழுக்கும் தமிழனுக்கும் எதிரானவன். இதுல தயவு பாத்திராத, தயவு பாத்திராத, ஏமாந்துராத. விழிப்புணர்வற்ற சமூகத்தில் விடுதலை வாய்ப்பில்லை. விடுதலையின் முதல் படியே விழிப்புணர்வு தான் என்கிறார் நம் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்கள். விட்டுறாத, விட்டுறாத. யாரு கேரளாவுல பாடுற வேடன் நம்ம தம்பி பாடுறான் பாரு, வீரா விட்டுறாதடா அப்படின்னு. அதே மாதிரி நம்ம என்ன சொன்னோம், முருகா உன் பிள்ளைகளை எங்களை கை விட்டுறாதடா, விட்டுறாத.